மச்சான், நான் சொல்றத நல்லா கேட்டுக்கடா. இந்த பாரு, தேவியை மீறி உன்னால ரெண்டாவது கல்யாணம் கண்டிப்பா பண்ண முடியாது. ஏன்னா நீ தேவிய சட்டப்படி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிருக்க. தேவி நினைச்சா என்ன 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 வேணா பண்ணலாம். உன் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா நம்ம தேவி அப்படி பண்ண மாட்டாங்கடா. ஏன்னா அவங்க உன்ன உயிருக்கு உயிரா காதலிக்கிறாங்க. அது எண்ட்லெஸ் லவ். நீதான் முடிவெடுக்கணும். இன்னைக்கு விடிய விடிய நீ தூங்கலனாலும் பரவாயில்ல. நல்லா யோசி. இது விளையாட்டு விஷயம் இல்ல மச்சான், உன் வாழ்க்கை. தயவு செஞ்சு நல்ல முடிவாயிடு. சொன்னா கேளா.
டேய், தூங்க மாட்டீங்க? நீங்க என்னடா முடிவெடுக்கிறது? நான் எடுத்த முடிவுல உறுதியா இருக்கேன். அது மாறவே மாறாது, என்னைக்குமே மாறாது.
தேவி செல்லம், எழுந்துட்டியா? குட் மார்னிங் டா. இந்தா.
தேவிச்செல்லம், என்னடா ராத்திரிலாம் தூங்கலையா? என்னடா அழுதுட்டு இருந்தியா? முகம் வாடி போயிருக்கு. என்னடா செல்லம், ஏன் இப்படி மனச தளர விடுற? இப்படி பட்னியா தூக்கம் இல்லாம இருந்தனா உன் வயித்து குழந்தைக்கு ஆகுமா? உன் குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னடா செல்லம் பண்ணுவ? நாளைக்கு மாப்பிள்ள சமாதானமாய் வரும்போது அவருக்கு பதில் சொல்ல வேண்டாமா? நல்லபடியா குழந்தைய பெத்து அவர் கையில நீ ஒப்படைக்க வேண்டாம்?
அவர் வரமாட்டார் சித்தி. அவருக்கு என்னையும் ஞாபகம் இல்லை, என் குழந்தையும் ஞாபகம் இல்லை. அவர் என்னை சுத்தமா வெறுத்துட்டார், மறந்தவே மறந்துட்டார். நான் தான் பைத்தியக்காரத்தனமா அவரையே நினைச்சிட்டு இருக்கேன்.
என்னடா சொல்ற? ஏன் இப்படி மனச தளர விடுற? உனக்காக உன் அத்தை கிட்ட பாரதி போய் பேசிட்டு வந்திருக்கால, அவங்க மனசு நிச்சயம் மாறும், அவங்க உன்னை ஏத்துப்பாங்கன்னு அவ அவ்ளோ நம்பிக்கையா சொல்லிருக்கால, அந்த நம்பிக்கை உனக்கு ஏமா வரல? நீ மாப்பிள்ள மேல உண்மையான அன்பு வச்சிருக்க. அந்த அன்பு நிச்சயம் அவர் இங்க கூட்டிட்டு வரும். அவர் உன்னை ஏத்துக்கு வரடா செல்லம். அவரோட நீ சந்தோஷமா வாழதான் போற. நீ வேணா பாத்துட்டே இரு.
அந்த நம்பிக்கை எனக்கும் இருந்தது நேத்தி வரைக்கும். இப்ப சுத்தமா இல்லை சித்தி. மனசை விட்டு போச்சு சித்தி.
ஏண்டா திடீர்னு என்ன நடந்துச்சு? ஏன் இப்படி பேசுற?
இன்னைக்கு என் கல்யாண நாள் சித்தி. போன வருஷம் இதே நாள்ல நாங்க ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். First year.
அட பாவமே, எனக்கு இது ஞாபகம் இல்லாம போயிடுச்சே. தெரிஞ்சிருந்தா காலையில சீக்கிரம் எழுந்து ஸ்வீட்டோட விருந்தே சமைச்சிருப்பேன்டா கண்ணு.
விருந்து சமைச்சு யாருக்கு போட போற சித்தி?
நான் ஒரு பைத்தியக்காரி. ஆ தேவிச்செல்லம், இன்னைக்கு கல்யாண நாளுன்னு மாப்பிள்ளையும் நினைச்சு பார்த்திருப்பார்ல? அவர் நிச்சயம் இந்த நிமிஷம் உன்னை பத்தின நினைப்போட தான் இருப்பாரு. அவருக்கு ஃபோன் பண்ணி பேசு. அவரால இப்போ உன்கிட்ட பேசாம இருக்கவே முடியாது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு பேசுடா. இந்தா பேசு தேவிச்செல்லம், பேசு. புடி.
நேற்று ராத்திரி 12 மணிலேருந்து ஒரு ஃபோன் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஃபோன் எடுக்கவே இல்லை. அட்லீஸ்ட் என்னை திட்டுறதுக்காவது ஃபோன் எடுத்து பேசியிருந்தா அவர் குரலை கேட்ட சந்தோஷத்துலையாவது இருந்திருப்பேன். பிடுங்கல் தாங்கலன்னு சுவிட்ச் ஆஃபே பண்ணி வச்சிட்டார். அதுக்கப்புறமா ராமண்ணாக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொன்னேன்.
தேவிச்செல்லம், அழாதடா. நீ அழக்கூடாது. இன்னைக்கு சந்தோஷமான நாள், நீ அழவே கூடாதுடா.
எப்படி சித்தி, எப்படி சந்தோஷமா இருக்கிறது? நான் என்ன தப்பு பண்ணேன்னு எனக்கே தெரியலையே. ஏன் ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டத்தை ஆண்டவன் கொடுக்கணும்?
இல்லடா செல்லம், இன்னைக்கு உங்க கல்யாண நாள்னு மாப்பிள்ளைக்கு ஞாபகம் இருந்திருக்காது. ஞாபகம் இருந்திருந்தா அவர் நிச்சயமா உன்கிட்ட பேசியிருப்பாரு.
இல்லை சித்தி, இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்னா இல்லை, சந்தோஷமா இல்லை. அதனால நீங்க எல்லாரும் மறக்கலாம், அதுல ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ஆனா இந்த நாளை அவரை எப்படி மறக்க முடியும்? சரி, நீங்க சொன்ன மாதிரி அவர் மறந்துட்டாருன்னு நினைச்சுக்கிட்டு நான் ராமண்ணா கிட்ட கடைசியில ஃபோன் பண்ணி அவர்கிட்ட விஷயத்த சொன்னேன். அது கூட பிரயோஜனம் இல்லாம போச்சு சித்தி. கடைசி வரைக்கும் ஃபோன் பேசவே இல்லை. அவர்தான் என்னை ஒரேடியா வெறுத்து ஒதுக்கிட்டாரு. அப்புறம் எப்படி ஃபோன் பேச தோணும்? போச்சு, எல்லாமே போச்சு போச்சு, என் வாழ்க்கையே போச்சு சித்தி, போச்சு.
தேவிச்செல்லம், அழாதடா. நீ அழறத என்னால பார்க்க முடியலடா. இத பாரு, நான் பாரதி கிட்ட பேசி மாப்பிள்ளைகிட்ட சொல்ல சொல்றேன். சந்தோஷ் பாரதி யாராவது சொன்னா மாப்பிள்ள நிச்சயம் உன்கிட்ட போன்ல பேசுவாரு. நீ வேணா பாரேன்.
வேண்டாம் சித்தி, வேண்டாம். நீங்க யாருக்கிட்டையும் இதை பத்தி எதுவும் சொல்லாதீங்க. அப்பா சித்தப்பா கூட எதுவும் தெரிய வேண்டாம். அவங்களுக்கு தெரிஞ்சா அதை நினைச்சு இன்னும் மனசு வேதனை தான் படுவாங்க. பரவாயில்ல, என் வேதனை என்னோட போட்டும்.
என்னடா செல்லம், யாருக்குமே தெரிய வேண்டானா உன் கஷ்டம் எப்படிடா தீரும்? யாராச்சும் முயற்சி எடுத்தாதானே உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும்.
வீண் முயற்சி சித்தி, வீண் முயற்சி.
கதிரும் அவங்க அம்மாவும் மனசு வச்சாதான் எனக்கு இனிமே என் வாழ்க்கை. இல்லைன்னா நான் இப்படியே இருந்து செத்து போக வேண்டியதா.
தேவிச்சலம், என்னடா இது? நல்ல நாள் அதுமா எப்படி அபசகுணமா பேசுற? தேவிச்சலம், நான் வேணா அவங்க வீட்டுல போய் பேசிட்டு வரட்டுமா?
வேண்டாம் சித்தி, நீங்க போனீங்கன்னா அவங்க தேவையில்லாம உங்களையும் அவமானப்படுத்துவாங்க. ஏற்கனவே அவங்க அப்பா மேல ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. இதுக்கு மேல சித்தப்பா வேற போய் தேவையில்லாம வார்த்தையை விட்டு அவங்க கோவத்தை அதிகமாக்கிருக்காங்க. வேண்டாம், விட்டுடுங்க. என்ன வேணா நடக்கட்டும், என்னால யாருக்குமே கஷ்டம் வேண்டாம். சித்தி, வேணும்னா நானே அவரை நேர்ல போய் பார்த்து பேசிட்டு வந்துட்டுமா?
போறத பத்தி எனக்கு ஒன்னும் இல்ல. ஆனா அவங்க ஏதாவது மனசு நோகுற மாதிரி பேசிட்டா உன்னால தாங்கிக்க முடியாதுடா. நீ பசியும் பட்னியுமா அழுதுட்டு இருக்கிறத என்னாலே பார்க்க முடியாதுடா.
பரவாயில்ல சித்தி, அவங்க என்னதானே பேச போறாங்க, பரவாயில்ல. அவங்க என்ன வேணா பேசிட்டு போட்டும், என் மனசை அவங்க கஷ்டப்படுத்தட்டும். அதெல்லாம் பழகி போச்சு, பழகி போச்சு சித்தி. அவங்க வார்த்தை என்ன ஒன்றும் பண்ணாது. நான் போயிட்டு வந்துடுறேன் சித்தி. ம்
எனக்கு என்னவோ இது சரியா தோணல. இருந்தாலும் நீ போகணும்னு முடிவு பண்ணிட்ட. சரி, போயிட்டு வா. மாப்பிள்ளைய நேர்ல பார்த்த சந்தோஷமாவது உனக்கு கிடைக்கட்டும்.
ம்.
பத்ரம்.
அண்ணா இங்கே நிறுத்திங்க. இந்தாங்க.
சார், என் வாழ்க்கையை விட எனக்கு எங்க அம்மாவுடைய உயிர் முக்கியம் சார். நீங்க தான் ஹெல்ப் பண்ணணும்.
என்ன சார் நீங்க திரும்ப திரும்ப இதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நான் அட்டன் பண்ணாத கேஸே இல்லை, ஏறி இறங்காத கோர்ட்டே இல்லை. எனக்கு பேச தெரியாதா என்ன?
ஐயோ சார், இல்லை சார், நான் அந்த மாதிரிலாம் சொல்ல, என்னுடைய சூழ்நிலை இப்போ அந்த மாதிரி இருக்கு சார். நான் வந்து எங்க அம்மா கிட்ட எவ்வளவு பேசி பார்த்துட்டேன், போராடி பார்த்துட்டேன். ஆனா அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அதான் உங்களை கூப்பிட்டு உங்க மூலமா சொல்லி பார்க்கலான்னு பார்க்குறேன். ஏற்கனவே எங்க அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணாம காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கோம். அவங்களுக்கு டியூமர் ரொம்ப முத்தின கண்டிஷன்ல இருக்கு. இதுக்கு மேலே விட்டா அவங்க உயிருக்கே ஆபத்தாயிடும்.
உங்க சுச்சுவேஷன் நல்லாவே புரியுது கதிர். அதான் இவ்வளவு காலையில கூப்பிட்டதும் ஓடி வந்துட்டேன்.
ரொம்ப thanks sir. Sir, எப்படியாவது என்னை காப்பாத்துங்க ப்ளீஸ்.
கதிர், நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் டைவர்ஸ் எல்லாம் உடனே வாங்கிட முடியாது. 1000 ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. நான் அம்மா கிட்ட பேசுறேன், வாங்க.
சரி சார், வாங்க.
ம்,
டேய், காலையிலே சொல்ல மாட்டாம எங்கடா போன?
என்னடா,
அம்மா என்ன கேள்வி மேல கேள்வி கேட்டு தொலைச்சு எடுக்கிறாங்க. எங்க போயிருக்கான், என்ன பண்றான்னு குடஞ்சு எடுக்கிறாங்க. என்னன்னு அவங்கள்ட்ட பதில் சொல்றது?
நான் பேசிக்கிறேன்டா, வாங்க சார்.
சரி.
சாரி யார் மச்சான்?
ஏண்டா எல்லாத்தையும் வாசல்ல வச்சே பேசணுமா? உள்ள வாடா சொல்றேன்.
ம் சரி வா.
வாங்க சார்,
ம்,
வாங்க சார், வாங்க. ஆமா ஆமா, அது சாரு பேர் வந்து கிருஷ்ணமூர்த்தி.
ஆ ஆ ஆஹா, வணக்கம்.
இந்த ஏரியாவில் பெரிய லாயர்மா. எங்க டைரக்டருக்கு ரொம்ப வேண்டியவர்.
வணக்கம்மா.
இவங்க எங்க அம்மா சார். சார், இவர் தான் எங்க மாமா.
வணக்கம்.
சார் வணக்கம் சார். ஆ ஆ.
ராமு, சேர் எடுத்து போடு, நிக்கிறாரு, உக்காருங்க.
உட்காருங்க சார்.
கதிரு, சார் உங்க டைரக்டர் ஃப்ரெண்டா வந்திருக்காரா இல்ல வக்கீலா வந்திருக்காரா?
வக்கீல தாம்மா வந்திருக்காரு. இப்போ நீங்க ஆசைப்படுற மாதிரி நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ணணும் இல்லையா?
ம்
அவளை நான் விவாகரத்து பண்ணாதானே இன்னொரு கல்யாணம் பண்ண முடியும். அதான் அந்த ஏற்பாடெல்லாம் செய்ய தான் சார் வந்திருக்காரு. சார் ஒரு நிமிஷம் சார், வந்துடுறேன்.
ஆ சரி,
இதான் சார் என்னுடைய மேரேஜ் சர்டிஃபிகேட்.
Sir, copy.
தேங்க்ஸ்மா.
கதிர், இன்னைக்குதான் உங்க கல்யாண நாளா? கரெக்டா ஒரு வருஷம் ஆயிருக்கு. ரொம்ப கஷ்டம்.
என்ன கஷ்டம்? யாருக்கு கஷ்டம்?
டைவர்ஸ் வாங்குறது ரொம்ப கஷ்டம்னு சொன்னம்மா.
ஓ.
கதிர், நீங்களா கேட்டா டைவர்ஸ் வாங்குறது ரொம்ப கஷ்டம்தான். இங்க பாருங்க கதிர், லீகலா ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அப்ளை பண்ண உடனே எல்லாம் டைவர்ஸ் அவ்வளவு ஈஸியா கிடைச்சிடாது. பல வருஷம் கோர்ட்டு கேஸ்ன்னு நீங்க அலைய வேண்டியது வரும். டைவர்ஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் வாழ்நாள் முழுக்க நீங்க அந்த தேவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டி வரும்.
என்னம்மா இவர் இப்படி சொல்றாரு? இங்க பாருங்க சார், என்னால் ரொம்ப நாள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது சார். எனக்கு வந்து டைவர்ஸ் உடனே வேணும் சார். நான் வந்து எங்க அம்மாவை காப்பாத்தி ஆகணும். நீங்க வந்து எவ்வளவு குயிக்கா முடியுமோ அவ்வளவு குயிக்கா எனக்கு டைவர்ஸ் வாங்கித்தாங்க.
உடனே டைவர்ஸ் கிடைக்கணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. அது ரொம்ப ஈஸியும் கூட.
என்ன சார், என்ன பண்ணணும் சொல்லுங்க
அந்த பொண்ணா டைவர்ஸ் கேட்கணும், அதான் ஈஸி. மியூச்சுவலா ரெண்டு பேரும் பிரிய தயாரா இருந்து தெளிவான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா 1-2 சிட்டிங்லயே உங்களுக்கு டைவர்ஸ் கிடைச்சிரும்.
லாயர் சார், அவங்க கதிர் கூட சேர்ந்து வாழணுங்கிற விருப்பத்துல தான் இருக்காங்க. இவன் இப்ப ஊன்னு சொன்னா கூட ஓடி வந்து இவன் காலில் விழ தயாரா தான் இருக்காங்க. இந்த பாருங்க, அந்த பொண்ணோட சம்மதத்தோட நீங்க மியூச்சுவலா டைவர்ஸ் வாங்கிடலாம் அப்படின்னு கனவுல கூட நினைக்காதீங்க, நடக்கவே நடக்காது.
சாரி கதிர், அப்ப ரொம்ப கஷ்டம்தான்.
sir? Sir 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 please sir, முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. இதுக்கு வேற வழியே இல்லையா சார்?
இல்ல கதிர், நீங்க என்ன பண்ணுவீங்களோ, கால்ல விழுவீங்களோ, சண்டை போடுவீங்களோ, இல்ல 4 பேரை வச்சு பஞ்சாயத்து பண்ணுவீங்களோ, அந்த பொண்ணா டைவர்ஸ் கேட்டாதான் உடனே கிடைக்கும். இல்லனா கஷ்டம்தான். இதான் ஃபேக்ட்.
வக்கீலையா, நாங்கள் உடனே கதிருக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணி ஆகணும். அதுக்காக எம்புட்டு செலவானாலும் பரவாயில்லை, நான் என் வீட்டை வித்தாவது பணம் தர்றேன். அதுக்கு ஏதாவது வழியை சொல்லுங்க.
சார், சட்டத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. டைவர்ஸ் வாங்காம கதிருக்கு கல்யாணம் பண்ணா அது கிரிமினல் அஃபென்ஸ் ஆயிடும், பெரிய பிரச்சனை. நான் பெயில்ல மாட்டிக்கிட்டா ரிஸ்க் தான். அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க.
என்ன சார் ஆகும்?
அவங்க பாட்டுக்கு ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வீட்டுல உட்காந்துருவாங்க. நீங்க தான் கோர்ட்டு கேஸ்னு அலையணும். வரதட்சணை கொடுமை, பெண் வன்கொடுமை, முதல் மனைவி சம்மதம் இல்லாம ரெண்டாவது கல்யாணம் பண்ணதுன்னு இஷ்டத்துக்கு இழுத்து விட்டுருவாங்க. அதுவும் இப்பெல்லாம் பெண்களுக்கு எதிரான குற்றம்னா எந்த ஜட்ஜும் ஈவருக்கும் காட்ட மாட்டாங்க, காட்டவும் கூடாது. குறைஞ்சது 7 வருஷமாவது கதிர் தண்டனை அனுபவிக்கணும்.
நான் 7 வருஷம் ஜெயிலுக்கு போகணுமா? என்னம்மா இது? என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஏன் சார் இந்த சிக்கலும் தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா?
அது உங்ககிட்ட தான் இருக்கு கதிர். அந்த பொண்ணையே டைவர்ஸ் கேட்க வைங்க, மியூச்சுவலா ஒத்துக்க வைங்க, எல்லாம் ஈஸியா முடிஞ்சிடும்.